ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சேமியா உப்புமா தாங்க. மாவெல்லாம் காலி ஆகிடுச்சு. சரி சேமியா உப்புமா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதுதான் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த புளிக்குழம்பு வச்சா மட்டும் எப்படி தான் தெரியலங்க, டெய்லி கண்டிப்பாக மிச்சமாயிடுது. எல்லா டைம் வைக்கும்போதுமே மிச்சமாயிடுது. அது அடுத்த நாள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஆகுது. கீழே கொட்டவும் மனசு வர மாட்டேங்குது. சாம்பார்லாம் கூட எப்படியாவது கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கரெக்டாக வச்சிடுறோம். புளிக்குழம்பு மிச்சமாகாமல் வைக்கவே முடியலங்க. அத்தனைக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் வச்சேன், அப்போயும் மிச்சம் ஆகிடுச்சு. இன்றைக்கி அந்த குழம்பு மிச்சம் இருந்ததுனால பெருசாக லஞ்ச் ஒன்றும் செய்யலைங்க. சவுச்சவு இருந்ததா சரி அதை கூட்டு பண்ணி ரசம் பண்ணிட்டோன்னா இந்த புளிக்குழம்பை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இன்றைக்கி Ready பண்ணிட்டு இருந்தேன். இந்த கூட்டு தாங்க இருக்கிறதுலே ஈஸியான சமையல்னு நான் நினைக்கிறேன். பருப்பு, காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ரெண்டே ரெண்டு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா கூட்டு ரெடிங்க. இறக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் ஜீரகம் அரைச்சி போட்டோம் அப்படின்னா கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியான சமையல் அதுதான். அதனால் நம்மளுக்கு டைமே இல்லைன்னா டக்குன்னு கூட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரசம் வச்சா முடிஞ்சுதுங்க, லஞ்ச் ரெடி ஆகிடும்.